ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா வெண்டைக்காயோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வெண்டைக்காயில் பார்த்தீங்க அப்படின்னா கார்போஹைட்ரேட், கொழுப்பு, புரதம், vitamin C, vitamin E, vitamin K, அப்புறம் பார்த்தீங்கன்னா கால்சியம், இரும்புச்சத்து, இந்த மாதிரி நிறைய ஊட்டச்சத்துக்கள் இந்த வெண்டைக்காயில் இருக்குதுங்க. இந்த வெண்டைக்காயை சாப்பிட்றதுனால அறிவு வளர்ச்சி வந்து அதிகமாகும். அது மட்டும் இல்லைங்க, ஞாபக சக்தியுமே வந்து உங்களுக்கு அதிகமாகும். நம்ம அடிக்கடி பயன்படுத்துகிற இந்த வெண்டைக்காயை அப்படியே சமைச்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக தண்ணியில் ஊற வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா எண்ணற்ற பலன்கள் வந்து நமக்கு கிடைக்குதுங்க. நம்ம உடலுக்கு தேவையான நிறைய நன்மைகள் வந்து நமக்கு கிடைக்குது. அதுக்கு இதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு வந்து பார்ப்போம். அதுக்கு ரெண்டு வெண்டைக்காய் இருந்துச்சுன்னா போதுங்க. நம்ம சாப்பிட்ற காய்கறி, பழம் இதில் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா பூச்சிக்கொல்லி வந்து இருக்குதுங்க. என்னதான் வந்து நம்ம காய்கறியில் தண்ணியில் அலசினா கூட அந்த ரசாயனம் வந்து சுத்தமாக போகாது. அதனால் இதை உப்பு போட்டு தண்ணியில் பத்து நிமிஷம் வந்து ஊற வச்சு அதுக்கு அப்புறமா தான் தண்ணியில் நல்லா அலசணுங்க. அப்புறமா வந்து நல்ல தண்ணியில் யூஸ் பண்ணிவிட்டு அப்புறமா வந்து பயன்படுத்தணும். அப்போ தான் இதில் பூச்சிக்கொல்லி மருந்து இருந்தாலும் கூட அதனால் நமக்கு எந்த பாதிப்பும் வந்து வராதுங்க. இதை நம்ம பச்சையாக தான் வந்து பயன்படுத்த போகிறோம். அதனால் அவசியம் உப்பு தண்ணியில் கண்டிப்பாக வந்து இதை கழுவணுங்க. அப்புறம் வந்து இதை ஊற வைக்கணும். அதுக்கப்புறமா நல்ல தண்ணியில் அலசிட்டு ரெண்டு வெண்டைக்காயை வந்து எடுத்துக்கோங்க. ஒரு வெண்டைக்காய் மட்டும் நம்ம இப்போ வந்து சாம்பிளுக்கு காமிக்கிறேன். வெண்டைக்காயை வந்து மேலே உள்ள பாட்டையும் கீழே உள்ள பாட்டையும் வந்து நீங்கள் கட் பண்ணிடுங்க. இந்த வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா வளவளப்பு தன்மை கொண்டது. அதனால் சிலருக்கு வந்து இது பிடிக்காது. இந்த வளவளப்புக்கு காரணம் இதில் உள்ள பட்டீன் அப்படின்ற வந்து சத்து தாங்க. இப்போ இதை நீல வாக்கில் வந்து வெட்டிக்கோங்க. இப்போ இந்த வெண்டைக்காயை வந்து விதையோட தண்ணியில் வந்து ஊற வைக்கணும். வெண்டைக்காய் மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணியில் ஊறணுங்க. ஒரு எட்டு மணி நேரமாச்சும் வந்து தண்ணியில் ஊறணும். முதல் நாள் நைட்டே வந்து தண்ணியில் ஊற வச்சிருங்க. மறுநாள் காலையில் அந்த தண்ணியை வந்து நம்ம வந்து குடிக்கணுங்க. இந்த மாதிரி மேலே உள்ள பாட்டையும் கீழே உள்ள பாட்டையும் கட் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதை நீல வாக்கில் விதையோட கட் பண்ணியாச்சு. இதை நல்லா உப்பு தண்ணியில் அலசிட்டு வந்தாச்சு. இப்போ வந்து ஒரு டம்ளர் தண்ணி எடுத்தாச்சு. இந்த வெண்டைக்காய் வந்து மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த மாதிரி வெண்டைக்காய் மூழ்கிற அளவுக்கு வந்து தண்ணி ஊற்றி இது ஒரு நாள் நைட்டு ஃபுல்லும் ஊறணுங்க. அப்படி என்ன தான் இந்த வெண்டைக்காயை ஊற வச்ச தண்ணியில் என்ன தான் வந்து நன்மைகள் இருக்குன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். இது வந்து கொழுப்பு, பித்த நீர் இதெல்லாம் வந்து அதிகரிக்காமல் இருக்க இந்த தண்ணியை வந்து குடிக்கலாங்க. வெண்டைக்காயில் அதிகப்படியான கரையக்கூடிய ஃபைபர் சத்து இருக்குது. அதனால் கலோரிஸ் வந்து ரொம்பவே வந்து குறைவுங்க. வெண்டைக்காய் ஊற வச்ச தண்ணியை நீங்கள் தொடர்ந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா உடம்புல உள்ள கொலஸ்ட்ரால் வந்து ரொம்பவே வேகமாக வந்து குறைஞ்சிரும். அது நம்ம இதயத்துக்கு ரொம்பவே வந்து பாதுகாப்பானது.
மாரடைப்பு வராமல் தடுக்குங்க. கொலஸ்ட்ரால் மட்டும் இல்லை, மலச்சிக்கலையும் இது கட்டுப்படுத்தும். நம்ம உடம்பில் உள்ள நச்சுக்களை வந்து நீக்கும். செரிமானம் சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து சரி பண்ணுங்க. வயிறு சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு தரக்கூடியது இந்த வெண்டைக்காய் ஊற வச்ச தண்ணிங்க. அப்புறம் பெருங்குடலில் படிஞ்சுள்ள நச்சுக்களை வந்து வெளியேற்றும். குடலை வந்து பாதுகாப்பாக வச்சுக்கிறதுக்கு இது ரொம்பவே உதவியாக இருக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா புற்றுநோயை தடுக்கிற சக்தியுமே வந்து இந்த வெண்டைக்காய் ஊற வச்ச தண்ணிக்கு இருக்குது. வெண்டைக்காயில் நிறைய இன்சுலின் வந்து இருக்குதுங்க. அதனால் சர்க்கரை நோயாளிகளுக்கு ரொம்பவே நல்லது. ரத்தத்தில் சர்க்கரையோட அளவை வந்து கட்டுப்படுத்தும். அதனால் இந்த தண்ணியை தொடர்ந்து காலையில் வெறும் வயிற்றுல வந்து நீங்கள் குடிக்கணுங்க. அதுவும் சர்க்கரை நோயாளிகள் குடிக்கிறது ரொம்பவே வந்து நல்லதுங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சுவாசம் சார்ந்த பிரச்சனை உள்ளவங்களும் இந்த வெண்டைக்காய் ஊற வச்ச தண்ணியை வந்து குடிக்கலாம். ஆஸ்துமா நோயாளிகள் அவசியம் இதை குடிக்கணுங்க. தொடர்ந்து இருமலால் கஷ்டப்படுறவங்களும் இந்த தண்ணியை வந்து குடிச்சிங்க அப்படின்னா நல்ல பலன் கிடைக்கும். இது தொண்டையில் உள்ள பாக்டீரியா தொற்றை வந்து நீக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா அல்சர் நோய் உள்ளவங்க இந்த தண்ணியை வெறும் வயிற்றுல குடிச்சிங்க அப்படின்னா இதில் உள்ள பெக்டின் பெக்டின் அப்படின்ற சத்து பார்த்தீங்க அப்படின்னா வயிற்றுள்ள அந்த புண்களை வந்து சரி செய்யுதுங்க. அப்புறம் ரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவங்க இந்த தண்ணியை வந்து தாராளமாக குடிக்கலாம். இது தொடர்ந்து குடிக்கிறப்ப ரத்த செல்கள் வந்து வேகமாக உற்பத்தியாகும். அதனால் ரத்த சோகையும் வந்து உங்களுக்கு கட்டுப்படுங்க. அப்புறம் வயிற்றுப்போக்கு ஏற்பட்டுச்சு அப்படின்னா நம்ம உடம்புல உள்ள நீர்ச்சத்து, நார்ச்சத்து இது எல்லாமே நம்ம உடம்பை விட்டு போயிடும். அந்த மாதிரி நேரத்தில் நமக்கு இது எப்போதுமே வந்து சோர்வாகவே இருக்கும். அந்த மாதிரி நேரத்தில் இந்த வெண்டைக்காய் ஊற வச்ச தண்ணியை நீங்கள் குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. உடம்பை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிடும், இதய துடிப்பை வந்து சீராக்கும். அப்புறம் நம்ம உடம்பு வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா நம்ம உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கிறது ரொம்பவே அவசியமான ஒன்று. இந்த வெண்டைக்காய் ஊற வச்ச தண்ணியில் பார்த்தீங்க அப்படின்னா நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதுக்கு காரணம் இதில் உள்ள விட்டமின் சி சத்துங்க. நம்ம எலும்புகளை உறுதிப்படுத்தும். இந்த வெண்டைக்காய் ஊற வச்ச தண்ணி வந்து ரொம்பவே வந்து நமக்கு ஆரோக்கிய நன்மைகள் வந்து கொண்டதுங்க. அப்புறம் கர்ப்பமாக இருக்கிற பெண்கள் பார்த்தீங்கன்னா வயிற்றுள்ள குழந்தை வந்து ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னா இந்த தண்ணியை குடிக்கிறது ரொம்பவே நல்லது. எலும்பு சம்மந்தமான நோய், கால் மூட்டு வலி, அப்புறம் கை மூட்டு வலி, இடுப்பு வலி இதெல்லாமே வராமல் தடுக்குதுங்க. இந்த வெண்டைக்காய் ஊற வச்ச தண்ணி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரியான கொலகொலப்பு தன்மையோடு இருக்கும். இதை வடிகட்டி வெறும் வயிற்றுல வந்து குடிக்கணும். சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா என்னதான் வந்து நீங்கள் சாப்பிட்டாலும் எவ்வளவு சாப்பிட்டாலும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் நேரத்திலே வந்து பசிச்சிரும். அளவுக்கு மீறி வந்து சாப்பிட்டுட்டு உடல் எடை வந்து அதிகமாயிரும். இந்த வெண்டைக்காய் ஊற வச்ச தண்ணியை நீங்கள் குடிக்கிறதுனால பசியின்மை வந்து உங்களுக்கு பசியின்மையே வந்து அப்படியே கண்ட்ரோல் ஆகும். பசியை வந்து தூண்டாமல் அப்படியே பசியை வந்து அப்படியே கண்ட்ரோல் பண்ணிடுங்க. வயதானவர்களுக்கு வரக்கூடிய ஞாபக மறதியும் வந்து சரி பண்ணும். சில பேருக்கு காரணமே இல்லாமல் வந்து சோகமாக இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்க இந்த தண்ணி குடிச்சிங்க அப்படின்னா நல்ல உற்சாகத்தையும் சுறுசுறுப்பையும் வந்து கொடுக்கும். அதே மாதிரி வெண்டைக்காயை வந்து பச்சையாக சாப்பிட்டோம் அப்படின்னா கண்களுக்கு வந்து ரொம்பவே வந்து நல்லதுங்க. நல்ல குளிர்ச்சியை கொடுக்கும், கண் பார்வை வந்து தெளிவாக்குங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நினைவாற்றலை வந்து அதிகரிக்கக்கூடிய தன்மை இந்த வெண்டைக்காய் ஊற வச்ச தன்மை தண்ணிக்கு இருக்குது. பச்சை வெ வெண்டைக்காயை வந்து சாப்பிட்றது ரொம்பவே நல்லதுங்க. மூளையோட ஆரோக்கியத்தை வந்து மேம்படுத்தும். இந்த வெண்டைக்காயில் ஆக்சிலைட்டு அதிகமாக இருக்கிறதுனால சிறுநீர் கற்கள் பிரச்சனை உள்ளவங்க இதை எடுத்துக்க கூடாதுங்க. மற்றபடி எல்லாருமே வந்து இதை எடுத்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.